ஏ மாயா, எனக்கு முட்டியில அலர்ஜி வந்திருக்குன்னு சொன்னல, யூடியூப்ல அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து அப்படியே நான் இப்ப பண்ண போறேன்.
என்னது YouTube பார்த்து பண்றியா? உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடி?
ஏண்டி YouTube பார்த்து செய்யறதுல அப்படி என்னடி பிரச்சனை? அதுல என்ன சொல்றாங்களோ அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா செய்ய வேண்டியது தானே.
YouTube பார்த்து அப்படியே பண்ணா எல்லாம் சரியாயிடுமா?
பின்ன சரியாவாதா?
YouTube பார்த்து பண்றதுலாம் ரிஸ்க்டி. இப்படிதான் ஒருத்தன் YouTube பார்த்து பிரசவம் பண்றேன்னு சொல்லிட்டு கடைசியில அவன் பொண்டாட்டி எடுத்துன்னு போய் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணான் தெரியுமா?
என்னது யூடியூபை பார்த்து பிரசவம் பார்த்தானா? என்னடி சொல்ற?
Erode ல ஒரே காலேஜ்ல படிச்ச பையனும் பொண்ணும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா காலேஜ் பக்கத்துலேயே ஒரு வீடு எடுத்து அங்கேயே தங்கிட்டாங்க. கடைசியில அந்த பொண்ணு கன்சீவும் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் அந்த பையன் ஹாஸ்பிட்டலுக்கே போகாம யூடியூப்பை பார்த்தே வந்து நம்ம பிரசவம் பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கான்.
ஹாஸ்பிட்டலுக்கே போலியா? சரி, இவன் ஏன் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகாம யூடியூபை பார்த்து பிரசவம் பண்ண பிளான் பண்ணிருக்கான்?
விஷயமே அங்கதான். ஏன்னா அந்த பொண்ணு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணது வீட்டுல யாருக்குமே தெரியாதுல்ல. டெலிவரி எப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனா எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சிடும் தான் அந்த பையன் இப்படி ஒரு பிளானே பண்ணியிருக்கான்.
சரி, அப்புறம் அவன் கரெக்டா பிரசவம் பார்த்தானா இல்லையா?
அவன் கரெக்டா பண்ணியிருந்தா ஏன்டி மாட்ட போறான்? YouTube பார்த்து பண்ணியும் கடைசியில அந்த பொண்ணுக்கு ரொம்ப ஹெவி பிளட் லாஸ் ஆயிடுச்சு. கண்ட்ரோல் பண்ண அவனுக்கு தெரியல. அதுக்கப்புறம் பயந்து போய் எங்க உயிர் போயிட போகுதுன்னு தான் அவன் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துன்னு போன அப்புறம் தான் விஷயமே எல்லாருக்கும் தெரியுது, இந்த பையன் இப்படி ஒரு பிளான் பண்ணி கடைசியில அந்த பொண்ணோட லைஃபை ரிஸ்க்ல வச்சிருக்கான்னு.
அஜ்ஜோ, ஒழுங்கா ஃபர்ஸ்டே ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருந்தா இவ்வளோ பிரச்சனை ஆயிருக்காதுல்ல. அச்சோச்சோ, நான் வேற YouTube பார்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணலான்னு சொன்னனே. மாயா, நம்ம ஏன் இப்போ உடனடியாக ஹாஸ்பிட்டல் போய் அந்த அலர்ஜியை சரி பண்ணக்கூடாது?
இப்பயாவது உனக்கு அறிவு வந்துச்சே, வா.